வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் மத்திய அரசோட M S M E தொழில்நுட்ப மேம்பாட்டு நிறுவனம் சார்பில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு நாட்களுக்கான கட்டண பயிற்சி வந்து வழங்க இருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குளிர்பானம் தயாரித்தல், அதாவது பழங்களில் இருந்து குளிர்பானம் தயாரித்தல், ஏஐ தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங், வெப்சைட் தொடங்குவது தொடர்பான பயிற்சிகளும் சோலார் எனர்ஜி குறித்த கட்டண பயிற்சியும் அளிக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கட்டண பயிற்சி, free course கிடையாது. மதுரை மாவட்டம், மதுரை சுற்றியுள்ள மாவட்டங்களில் இருக்கிற யாருனாலுமே இந்த கோர்ஸில் கலந்துக்கிட்டு நீங்கள் ஒரு ஜூஸ் அல்லது ஒரு வெப்சைட் டிசைனராகவோ அல்லது ஒரு சோலார் எனர்ஜி பற்றின ஒரு ஒரு கோர்ஸ்க்கு நீங்கள் வந்து சேர்ந்து உங்களோட பிஸ்னஸை வந்து நீங்கள் தொடங்குறதுக்கு இது ஒரு நல் வாய்ப்பாக அமையும். அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கோர்ஸ் இந்த மாதிரி கோர்சஸ் பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட சேனலில் ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸாக இருந்தாலுமே சில இடங்களில் வந்து இந்த முக்கியமான தொழிற்பயிற்சிகள் வந்து கட்டண பயிற்சிகளாக தான் கொண்டு வராங்க. ஸோ அதனால் வந்து அந்த கட்டண பயிற்சிகளையுமே நம்ம வந்து நம்மளோட சேனலில் போடும்போது ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு வந்து அதுவுமே பயனுள்ளதாக அமையுங்கிறது என்னோடய நம்பிக்கை. ஸோ அதனால தான் இந்த மாதிரி கோர்சஸும் நம்ம போடுறோம். ஸோ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி பதினைந்து பதினாறில் பழங்களிலிருந்து ஜூஸ், ஸ்குவாஷ், க்ரஷ், மாம்பழ ஜூஸ், குளிர்பான வகைகள் பற்றிய செயல்முறை விளக்கத்துடன் பயிற்சி அளிக்கப்படுகிறது சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து ஒரு ஜூஸ் கம்பெனி எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ஜூஸை எப்படி வந்து ப்ராடக்ட் பண்ணணும் பழங்களில் இருந்து அப்படிங்கிறத பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த பயிற்சியில் வழங்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாது பத்தாம் வகுப்பு படித்த மேல் படித்த ஆண் பெண் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கோர்ஸுக்கு பத்தாம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதுமானது. இந்நாட்களிலேயே, அதாவது இந்த நாட்களிலேயே டிஜிட்டல் மார்க்கெட், ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துதல், இணையதளம் துவங்குவது, ஆன்லைன் விற்பனை உள்ளிட்ட பல்வேறு தளங்களில் பயிற்சி அளிக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து ப்ளஸ் டூ முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங், ஏஐ சம்மந்தமாக உங்களுக்கு ஒரு விவரங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ப்ளஸ் டூ வந்து இதுக்கு பாஸ் பண்ணியிருக்கணும் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு. பிப்ரவரி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேதியில் வந்து பார்த்திங்கன்னா சோலார் எனர்ஜிக்கான பயிற்சிகள் வந்து அளிக்கப்படுகிறது. பயிற்சியில் solar P V thermal system installation, on grid off grid system, solar inverters, battery design மற்றும் வயரிங் டயக்ராம் பயிற்சி அளிக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து சோலார் பற்றின ஒரு எல்லா இன்ஃபர்மேஷனுமே இந்த டூ டேஸ் கோர்ஸில் வந்து நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ பத்தாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா கோர்ஸுக்குமே மத்திய அரசோட சான்றிதழும் உங்களுக்கு வழங்க வழங்கப்படுகிறது. ஸோ கோர்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ண போகிற நீங்கள் சுயமாக ஒரு தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்க, இல்லை ஒரு ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு தேவைப்படுதுங்க மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா வங்கி கடன் பெற வழிகாட்டப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, eight six nine five six four six four one seven கொடுத்துருக்காங்க. இதில் கான்டாக்ட் பண்ணி இந்த கோர்சஸ்க்கெலாம் என்ன ஃபீஸுங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோர்ஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கோர்சஸ் பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.